கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களை ஒவ்வொருவரையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட பரிசுத்த நாமத்தில் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நாம் தியானத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் உபாகமத்தின் புஸ்தகம் 7வது அதிகாரம் 13வது வசனம். உன்மேல் அன்பு வைத்து உன்னை ஆசீர்வதித்து உனக்கு கொடுப்பேன் என்று உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தேசத்தில் உன்னை பெருக பண்ணி உன் கர்ப்ப கனியையும் உன் நிலத்தின் கனிகளாகி உன் தானியத்தையும் உன் திராட்சரசத்தையும் உன் எண்ணெயையும் உன் மாடுகளின் பலனையும் உன் ஆட்டு மந்தைகளையும் ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளை, வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் நம்மேல் அன்பு வைத்து நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனா. அல்லேலூயா. உன்மேல் அன்பு வைத்து உன்னை ஆசீர்வதித்து என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கு இந்த பூமியில் வாழுகிற அநேக ஜனங்கள், ஐயோ என் மீது அன்பு கூற, அன்பு செலுத்த, என்கிட்ட அன்பா நடந்துகிட்ட யாருமே இல்லை என்று வேதனைப்படுகிற, கலங்குகிற அநேகர் உண்டு. உங்கள் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார், நாம் ஆராதிக்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், அவர் நம்மேல் அன்பு வைத்து நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனா. அல்லேலூயா. அவர் உன்மேல் அன்பு வைத்து உன்னை ஆசீர்வதித்து உனக்கு கொடுப்பேன் என்று உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தேசத்தில் உன்னை பெருக பண்ணி. அல்லேலூயா. கர்த்தர் ஒரு நபர் மேல அன்பு வைக்குமோ அவர்களை ஆசீர்வதிக்கிறார். அல்லேலூயா. ஆகவே எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் ஆராதிக்கிற நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்மேல் அன்பு வைத்து நம்மை ஆசீர்வதிக்கிற தேவன், நம்மை ஆசீர்வதித்து நம்மை பெருக பண்ணுகிற தேவன். அல்லேலூயா. ஆகவே கர்த்தர் நம்மேல் அன்பு வைத்து நம்மை ஆசீர்வதிக்கிற தேவன், நம்மை ஆசீர்வதித்து நம்மை பெருக பண்ணுகிற தேவன் என்பதை நாம் அறிந்து செயல்படும் போது தேவனுடைய ஆசீர்வாதங்களை நம்முடைய வாழ்க்கையில் நாம் நிறைவாய் பெற்றுக்கொள்ள முடியும். அல்லேலூயா. ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் ஆராதிக்கிற நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்மேல் அன்பு வைத்து நம்மை ஆசீர்வதிக்கிற தேவன் என்பதை நாம் அறிந்து உணர்ந்து கொள்ள வேண்டும். அவர் நம்மேல் அன்பு வைத்து நம்மை ஆசீர்வதித்து அவர் நம்மை பெருக பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். அதோடு மாத்திரமல்ல, உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தேசத்தில் உன்னை பெருக பண்ணி, நமக்கு தேவன் வாக்குத்தத்தம் பண்ணின, நம்முடைய பிதாக்களுக்கு தேவன் வாக்குத்தத்தம் பண்ணின எல்லா ஆசீர்வாதங்களையும் நம்முடைய வாழ்க்கையில் அவர் பெருக பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். அவர் நம்மேல் அன்பு வைத்து நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறபடியினால் அந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் நம்மேல் பெருக பண்ணி நம்மை ஆசீர்வதித்து உயர்த்துகிற தேவனாய் இருக்கிறார். அவர் சொல்லுகிறார், உன் கற்ப கனியையும் உன் நிலத்தின் கனிகளாகி உன் தானியத்தையும் உன் திராட்சரசத்தையும் உன் எண்ணெயையும் உன் மாடுகளின் பலனையும் உன் ஆட்டு மந்தைகளையும் ஆசீர்வதிப்பார். நம்முடைய மிருக ஜீவன்கள், கையின் பிரயாசங்கள், விவசாயங்கள், வேலைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பெருக பண்ணுகிற தேவனாயிருக்கிறார். அல்லேலூயா. ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்மீது அன்பு வைத்து நம்மை ஆசீர்வதித்து நம்மை பெருக பண்ணுகிற தேவன் என்பதை அறிந்து உணர்ந்து நாமும் கர்த்தர் மேல் அன்பு வைத்து அவருடைய கட்டளைகள் கற்பனைகளை முக்கியப்படுத்தி, அவருடைய நீதி நியாயங்களை முக்கியப்படுத்தி, அவருடைய நியமங்கள் எல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் நாம் கை கொண்டு நடக்கும்போது தேவனுடைய ஆசீர்வாதங்களை நம்முடைய வாழ்க்கையில் பெற்றுக்கொள்ள முடியும். நாம் பெருக முடியும், நாம் கனமடைய முடியும், நாம் மேன்மையடைய முடியும், நாம் உயர்த்தப்பட முடியும். அப்படிப்பட்ட நன்மைகளினால் கர்த்தர் நம்மை நிரப்புகிற தேவனாய் இருக்கிறார். ஜெபிப்போமா? எங்கள் தகப்பனே, இந்த நல்ல வேளைக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நீர் எங்கள் மேல் அன்பு வைத்து எங்களை ஆசீர்வதித்து எங்களை பெருக பண்ணுகிற தேவன். எங்களை மாத்திரமல்ல, எங்கள் தானியங்கள், மிருக ஜீவன்கள், மந்தைகள் எல்லாவற்றையும் நீர் பெருக பண்ணுகிற தேவன். பிதாக்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின ஆசீர்வாதங்களெல்லாம் நாங்கள் சுதந்திரித்து அனுபவித்து இது பெருகிற கிருபைகளை கட்டளையிடுகிற தெய்வன். இந்த ஆசீர்வாதங்களை நீர் எங்களுக்கு கட்டளையிட்டபடினால் ஸ்தோத்திரம். நாங்களும் மீது அன்பு கூர்ந்து உம்முடைய கட்டளைகள் கற்பனைகளை முக்கியப்படுத்தி ஆசீர்வதிக்கப்பட கிருபை செய்யும். அதற்கு எங்களை முற்றிலும் ஒப்புக் கொடுக்கிறோம், பொறுப்படுத்திக் கொள்ளும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Praise the Lord, praise the Lord, praise the Lord.